அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் இருநூற்று நாற்பத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர் சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு புதன். பேறு பெற்ற பிரான்சிஸ் போதிப்பதற்காக செலோனா நகரை நெருங்கிக் கொண்டிருந்த போது ஒரு குறிப்பிட்ட மாவீரர் பிரான்சிஸை தாழ்ச்சி நிறைந்த பக்தியோடு தன்னோடு உணவருந்த அழைத்து அவரை வற்புறுத்தினான். எளிய பக்தியுடன் அழைத்தார். ஆனால் பிரான்சிஸ் தன்னால் முடிந்தவரை வலியுறுத்தியும் கெஞ்சியும் தன்னை விட்டுவிடும்படி கேட்டு பார்த்தார். கடைசியில் அந்த மாவீரனை வெற்றி கண்டார். உணவு நேரம் வந்ததும் உணவு அற்புதமான முறையில் தயாரிக்கப்பட்டிருந்தது. அந்த மாவீரனும் அந்த வீட்டார் அனைவரும் ஏழை விருந்தாளி வந்திருப்பதை குறித்து பேருவகை கொண்டனர். பேறு பெற்ற பிரான்சிஸ் எழுந்து நின்று தன் கண்களை வானோக்கி உயர்த்தி தன்னை அழைத்த அந்த மாவீரனிடத்தில், என்னை அழைத்த சகோதரரே, உமது வேண்டுதலுக்கு இணைந்து உமது இல்லத்திற்கு உண்ண வந்துள்ளேன். கவனமாக செவி கொடுத்து கேளுங்கள். நீங்கள் இங்கு உணவருந்த போவதில்லை, மாறாக வேறொரு இடத்தில் உண்பீர்கள். உமது பாவங்கள் ஒன்றையும் மறைக்காமல் மனம் கசிந்து பாவ அறிக்கை இடுவீராக. நீர் இந்த ஏழையை மிகுந்த பக்தி பற்றுதலோடு உம்மில்லத்தில் வரவேற்றிருப்பதால் ஆண்டவர் இன்றே உமக்கு கைமாறு அளிப்பார் என்றார். உடனே அவ்வாறு செய்வதற்கு அவர் ஒப்புத்து கொண்டார். அருட்பணியாளராக இருந்த பிரான்சிஸின் உடன் சகோதரர் ஒருவர் அழைக்கப்பட்டு அவரிடம் தன் பாவங்களை அறிக்கையிட்டு ஒப்புரவு அருளடையாளத்தை நிறைவேற்றினார். புனிதரின் வார்த்தை தவறாமல் பலிக்கும் என்று உணர்ந்து தனது வீட்டு காரியங்களை எல்லாம் சீர் செய்தார். அதைத் தொடர்ந்து அனைவரும் மேசையில் அமர்ந்து உண்ண ஆரம்பித்தனர். அந்த மாவீரன் தனது மார்பில் சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு அச்சத்தோடு ரொட்டியை எடுக்க கை நீட்டிய போது ரொட்டியை தொடுவதற்கு முன்பே தலை சாய்த்து தனது ஆவியை கையளித்தார்.
ஓ, பாவ அறிக்கையிடுவது அவ்வளவுக்கு நேசிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். இதோ இறந்த மனிதன் பாவ அறிக்கை இடுவதற்காக உயிர்ப்பிக்கப்படுகிறான். உயிரோடு இருப்பவர் முடிவில்லாமைக்கு அழைத்து போகாமல் இருக்க பாவ அறிக்கையிடும் வாய்ப்பினால் பாவத்திலிருந்து ஒருவர் விடுவிக்கப்படுகிறார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. உயிரோடு இருப்பவர் முடிவில்லாமைக்கு அடிந்து போகாமல் இருக்க பாவ அறிக்கையிடும் வாய்ப்பினால் பாவத்திலிருந்து ஒருவர் விடுவிக்கப்படுகிறார். புலன் வழி போவது குற்றம் என்றும் புலன்களின் போக்கை மறுப்பதும் மறிப்பதுமே விடுதலைக்கான வழிமுறை என்றும் தான் துறவு நெறிகள் பேசுகின்றன. புலன்களின் வழி போகும் உள்ளத்தை மறித்து இழுப்பது மிகவும் கடினம். பள்ளத்தை நோக்கி பாய்வது நீரின் இயல்பாவது போல எப்போதும் இன்பத்தை நோக்கி பயணிப்பதே உயிரின் இயல்பு. புலன்கள் தங்கள் செய்திகளை மனத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்றன. ஒரு குளத்தைப் போல இருக்கும் மனத்தில் புலன்கள் கற்களை வீசி அலை எழுப்பிக் கொண்டே இருக்கின்றன. அலை பாய்கிற மனக்குளம் யாரையும் நிலை கொள்ள விடாமல் செய்கிறது. மனம் அடங்காமல் ஏதொன்றும் இயலாது. தான் என்ற ஆணவத்தை நீக்க மாட்டார். சண்டாள கோபத்தை தள்ள மாட்டார். ஊனென்ற சுகபோகம் ஒழிக்க மாட்டார். உற்று நின்ற சையோகம் விடுக்க மாட்டார். பான் என்ற ஞான வெள்ளம் உண்ண மாட்டார். பதறாமல் மௌனத்தை இருக்க மாட்டார். வான் என்ற பொருள் என்ன எளிதோ மைந்தா, மகத்தான மடம் மகத்தான மனம் அடங்க எய்யும் காணே என்கிறார் சட்டை முனிவர் முன்ஞானம் நூறு முப்பத்தி இரண்டு. ஆணவம், கோபம், சுகபோகம், பெண் இன்பம் எதையும் கைவிடுவதில்லை. குறைந்தபட்சம் அமைதி காக்கவும் முடிவதில்லை. விடுதலை தேடுகிற முயற்சியும் இல்லை. அதற்கான விருப்பமும் இல்லை. எதுவுமே இல்லை. விடுதலை எப்படி கிடைக்கும்? அது என்ன அவ்வளவு எளியதா? ஆக்க வந்து